அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ராகு கேது பயிற்சி பத்தி பார்க்க போறோம். இந்த ராகு கேது பயிற்சியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி, தமிழுக்கு சொல்ல போனா வைகாசி மாசம் நான்காம் தேதி சரியா சாயங்காலம் ஐந்து பத்து மணியை போல ராகு கேது பகவான் பயிற்சியாகிறார். ராகுவானவர் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேதுவானவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் சஞ்சரிக்கிறார். இப்படி சஞ்சரிக்கும் போதுல உலக நிகழ்வா என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னா, அரசியல் ரீதியா பெரும் தலைவர்கள் யாராவது உடல் நலம் பாதிக்கப்படலாம். அதே மாதிரி பெரும் பிரமுகர்களா இருப்பாங்கல்ல, பிரமுகர்னா என்ன, இப்ப அரசன். ஏன்னா சிம்மத்துக்குள்ள கேது வருது. சிம்மத்துக்குள்ள கேது வரும் போதிலே இப்ப தொழிற்சங்க தலைவர், பிரபலமான நபர், அதாவது ஊரறிந்த நபர் ஒருத்தருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும். ஏன்னா கேது வரும்போதில அது மாதிரி அமைப்புகள் அவங்க ஒருத்தர் அப்படி இருந்தது கொஞ்ச நாளைக்கு வெளியில வர முடியாத, தலை காட்ட முடியாத சூழ்நிலைம்பாங்கல்ல, அந்த மாதிரி தன்மையை நிகழ்த்தி கொடுக்கும். அதே மாதிரி ராகு பகவான் வராருல, சனி வராருல, அப்ப தொழிலாளர்களுக்கு மத்தியில் புரட்சிகள் நிகழும். அதாவது திடீர்னு மக்கள் வந்து புரட்சி சார்ந்த அமைப்புல பெரிய லெவல்ல பண்ணுவீங்க. அதாவது நாங்க வந்து எங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா இந்த கம்யூனிசம் பாங்கல்ல, அதாவது தொழிலாளர்கள் முதலாளித்துவமா மாற்றப்படுற தன்மைக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய இது நடக்கும். அதாவது புரட்சி சார்ந்த அமைப்பு, தொழில் சார்ந்த அமைப்பு, அதாவது தொழில் சார்ந்த அமைப்புல தொழிலாளர்களுக்கு மத்தியில ஒரு கூட்டணி, அதனால ஒரு மிகப்பெரிய மாற்றம், புதிது புதிதான நிகழ்வுகள், அதே மாதிரி புதிய மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள் மக்களால் ஏற்படுத்தப்படும். மக்களை ஆளும் அரசர்களால் இல்லை, வழி நடத்த அதாவது ஆட்சியாளர்களால் இல்லை, மக்களால் ஏற்படுத்தப்படும் மாற்றங்கள் அப்படிங்கிறத பத்தி நிறைய நிகழ்வுகள் நடக்கும். அதெல்லாம் நீங்க எல்லாம் பாப்பீங்க. அதே மாதிரி கும்பத்துல ராகு போறனால நோய் தொற்றுக்கள்னு சொல்லப்படுற நுண்ணுயிரிகள், நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன் ராகு தான் நுண்ணுயிரிகள்ட்டு. அந்த நுண்ணுயிரிகள் சார்ந்த அமைப்புகளை கொஞ்சம் கவனமா இருக்கும். திடீர்னு வைரஸ் சார்ந்த அமைப்பு, வைரஸ் காய்ச்சல், இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து இருந்துக்கோங்க. சரி, இது உலக ரீதியா. நட்ச ராசிபதி எப்படி இருக்கும்? பன்னெண்டு ராசிகள், நம்ம பன்னெண்டு ராசிகள் கணக்கு தானே பார்க்க போறோம். அந்த பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். துலா ராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பயிற்சியானது உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தில் கேது பகவானும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும் முதல்ல எந்த மாதிரியான நிகழ்வு நடக்க போகுதுன்னா, பதினோராம் இடத்துல கேது பகவான் வர்றது உங்களுக்கு உடன் பிறந்த மூத்தோர்களால் சிறிது சிறிது பாதிப்புகள் நிகழும் அப்படிங்கிறதுதான் உண்மை. அதாவது அவங்களுக்கு உங்களால் ஏமாற்றம் நடக்கும், அவங்கள நீங்க ஏமாத்துற மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் நடக்குமே ஒழிய அவங்கள உங்களை ஏமாத்துவாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனா இத்தனை வருஷம் அவங்கள உங்களை யூஸ் பண்ணிருப்பாங்க, உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்க உங்களை இந்த இத்தனை வருஷம் யூஸ் பண்ணிருப்பாங்க. இப்ப அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு நீங்க அவங்கள யூஸ் பண்ண போறீங்க.
அதுக்கேத்தாப்புல சூழ்நிலைகள் மாறும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மனம் சார்ந்த அமைப்புகளில் குழப்பங்கள் ஏற்படும். என்னையா ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார், ராசியை குரு பகவான் பார்க்கிறார், எல்லாம் தெளிவா இருக்கும் அப்படி இருக்கிறாங்க, நீ என்னன்னா குழப்பம் வரும். காரணம் என்னன்னா ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது இருந்து ராசியை பார்க்கிறார். அப்படிங்கும் முதல்ல தேவையில்லாத குழப்பங்கள், குழப்பத்தினால் மனம் சம்பந்தப்பட்ட டாக்டர்கள், அதாவது சைக்காட்டிஸ்ட்ல, அந்த சைக்காட்டிஸ்ட் எல்லாம் நீங்க போய் பாக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மூத்தோர்களால், உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்களால் நீதி நிலையங்கள்னு சொல்லப்படுற கோர்ட்டு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல போய் நிக்காம அது பூர்வீக சொத்தால் ஏற்படுற பிரச்சனை இருக்கு. காரணம் என்ன, ராகு ஐந்தாம் இடத்துல வந்தாருல, உங்களுக்கு பூர்வீக சொத்து கொடுக்க விஷயங்கள்ல ஏமாத்திருப்பாங்க. அந்த சொத்துக்களை நீங்க திரும்பி வாங்கணுங்கிறதுக்காண்டி நீங்க அவங்க மேல கேஸ் போட்டு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி கொஞ்ச நாள் தெரியுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஆசைகள், உங்களோட அபல ஆசைகளால சில சமயம் பாதிப்புகள் நிகழும். அதை ஏத்துக்கணும். என்னடா இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த நேரத்துல பதினோராம் இடத்துல கேது பகவான் வரும்போதெல்லாம் அந்த சார்ந்த ஞானத்தை கொடுப்பார். அவல ஆசைகள் சார்ந்த அமைப்பால, தேவையில்லாத ஆசைகள், பேராசைகள் சார்ந்த அமைப்பால நீதி நிலையங்கள் சேர்ந்த, அதாவது நீதி நிலையங்கள்னு சொல்லப்படுற கோர்ட்டு சார்ந்த அமைப்புகளுக்கு போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கலைத்துறையினர்கள் இந்த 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 ராகுகேது பயிற்சியில நிறைய பேர் நீதி நிலையங்களுக்கு போவீங்க. கலைத்துறையினர்கள் துளாராசியாக இருக்கும் பட்சத்தில், கலைத்துறைகள்னா யாரு? சினிமா ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, நாடக ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, இசை கலைஞர்களா இருக்கிறவங்க, இந்த ஃபீல்டெல்லாம் துலா ராசியாக இருக்கும் பட்சத்தில் நீங்களாம் கண்டிப்பா மேக்சிமம் ஏதோ ஒரு விஷயத்துல கோர்ட்டு கேஸ் நுழைவீங்க. அது அதிகபட்சம் குடும்ப விவாகரத்து சார்ந்த அமைப்புகளாக இருக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல வந்து சுக்கிரனோட நட்சத்திரமும் இருக்கு. சுக்கிரனோட நட்சத்திரம் இருக்கும் போதுல ஒரு பெண்ணாலோ ஒரு ஆணாலோ இல்ல இணைந்து வாழக்கூடிய தன்மை நம்ம நமக்கு வேண்டாம், பிரிவினை சார்ந்த அமைப்புகளையோ கொடுக்கலாம். ஏன்னா உங்க ராசியாதிபதி சுக்கிரன், அந்த சுக்கிரனோட நட்சத்திரம் அங்க இருக்கும். அந்த காலகட்டத்துல கேது பகவான் அங்க சஞ்சரிக்கும் போதுல இந்த மாதிரி அமைப்புகள்ல குடும்ப வாழ்க்கையில சிறு சிறு பாதிப்புகளை கொடுப்பாருங்கிறது யதார்த்தம் தான், இயல்பு தான். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். தேவையில்லாத வீண் கடன்கள், கடன் அதிகமா வாங்குவீங்க, துணிஞ்சு வாங்குவீங்க. அதே மாதிரி தேவையில்லாத வீண் ஆடம்பர செலவுகள், அதிகமா கடன் வாங்குவீங்க, ஆடம்பர செலவு பண்ணுவீங்க, அதான் இதான்னு பண்ணுவீங்க. ரொம்ப செலவு இழுத்துக்காதீங்க, ரொம்ப இது நிதானத்துக்கு வாங்க. நிதானம் தவறீங்கன்னா பல வகையில பாதிப்பு வரும். அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் பழக்கம் உள்ளவங்க கொஞ்சம் ட்ரிங்க்ஸை கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டீ குடிக்கிற பழக்கம் உள்ளவங்க அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. காரணம் என்ன, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு ராகு பகவான் வரும்போதுல வயிற்று சார்ந்த பகுதியில ராகு போறாரு அப்படின்னா என்ன, அஜீரண கோளாறை உருவாக்கும். இப்ப இளம் வயதினர்களா இருந்தா எல்லாரையும் தாக்கு பிடிக்கும். நாற்பது ஐம்பது வயது கலந்தவர்கள் டீ அதிகமா சாப்பிடுறோம்னா கொஞ்சம் குறைச்சுக்கோங்க, தப்பில்லையே. குறைச்சுக்கிட்டாதான் உடம்பு நல்லா இருக்குங்கும் போது அதை நம்ம செய்யணும். டீயா இருந்தா டீ, இல்ல ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்குன்னா ட்ரிங்க்ஸ் பழக்கத்தையே கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. இல்லாட்டி அதனால உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போற மாதிரி அமைப்பு வரும். அதாவது வயிறு சம்பந்தப்பட்ட பகுதி, குடல் சம்பந்தப்பட்ட பகுதி, ஆஹ் கழிவு போற கழிவு போற பகுதி கூட இல்ல, குடல், மலக்குடல், வயிறு குடல் அந்த மாதிரி உள்ள அமைப்பு தான். அது மற்றபடி கிட்னி பாதிக்குமா, கணையம் பாதிக்குமா, அது பாதிக்குமா, இது பாதிக்குமாலாம் பயப்பட வேண்டாம். வயிறு செரிமான பகுதிகள் மட்டும்தான் பாதிக்கப்படும் ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் செஞ்ச மாதிரி. அதே மாதிரி இது ராகு பகவானால் தான் நடக்குதுங்க. லிக்கர் ப பழக்கம் அதிகமா இருக்கிறவங்களுக்கு ஹார்ட் சம்பந்தப்பட்ட பாதிப்பு வரும். அதுவெல்லாம் ஜனனகால ஜாதகத்துல சூரியனும் பாதிக்கப்பட்டிருந்தால், வேணா கோச்சாரத்துல கேது பகவான் சிம்மத்துல இருக்கார். அதே மாதிரி சூரியன் கோச்சாரத்துல எப்பவுமே ஐப்பசி மாசம் நீச்சம் அடைவார். ஜனனகால ஜாதகத்துல சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தால் லிக்கர் சாப்பிட்றவங்க இருந்தா கொஞ்சம் நிதானம் பண்ணிக்கிறது ரொம்ப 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 நல்லதுங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இதை ஏன் இப்படி அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னா, ஏன்னா பாதிப்புகள் வர்றதை முன்கூட்டியே சொல்றதுதான் எங்க கடமை. அதை நாங்க சொல்லிட்டோம்னா அதை நீங்க பாத்துக்கிறது பார்க்காது உங்களோட திறமை அப்படிங்கிறத கணக்கு தான் வரணும். அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்பால மிகப்பெரிய முன்னேற்றம். உங்க குழந்தைகளால் உங்களுக்கு ஒரு பேரு. என்னன்னு சொல்ல போனா குழந்தைகள் சார்ந்த அமைப்பால உங்களுக்கு பேர் கிடைக்குதுன்னா என்ன, ஒரு ஸ்கூல் படிக்கிற பசங்களா இருக்க நீ வீட்டுல இருக்காங்களா, உங்க பையன் ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பேன் அதனால பேர் கிடைக்கும். இல்லாட்டி உங்க பையன் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா இருந்து பெரிய லெவல்ல கொண்டு வருவேன் அதனால பேர் கிடைக்கும். இல்லாட்டி உங்க பையனுக்கு காது குத்து வைப்பீங்க, திருமணம் சார்ந்த அமைப்பு வைப்பீங்க. இது இல்லாம வேற என்ன இருக்கு, சுப நிகழ்வுகள். ஏன்னா ராகு அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது பிரம்மாண்டம் பிராண்ட், என்னை விட பெரிய ஆள் யாரும் இல்ல. சோ சுப நிகழ்வுகளும் அந்த அமைப்பு கொடுக்கும். இதுக்கு காரணம் குரு பகவான் ராகுவை பாக்குறது. குரு பகவான் ராகுவை பாக்குறதுனால நிச்சயம் சுப நிகழ்வுகளால் உங்க குழந்தைங்க பேர் வெளியே கௌரவமா பேர் வெளியில வரும். நல்லா கம்பீரமா நீங்க இது பண்ற மாதிரி இருக்கும். என் பையன் நான் இது பண்ற மாதிரி என் பையனை வந்துட்டேன், நீங்க அந்த அளவுக்கு பண்ணிருக்கவே மாட்டீங்க. ஆனா உங்க பையனோட இதை வச்சு நீங்க அந்த பேரை எடுத்துக்க பாப்பீங்க. சோ அந்த மாதிரி நிகழ்வுகள்ல எல்லாமே சாதகமாகவும் நல்ல முறையிலையும் இருக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இளம் வயதினர் பெண்கள் சார்ந்த அமைப்புல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல முன்னாடி ஆசைகளால் வழக்கு சார்ந்த அமைப்பு, கேதுவின் பயிற்சியால் ஆசைகளால் வழக்கு சார்ந்த தன்மைகள்ல நீங்க போகணும் அப்படின்ட்டு. சோ நீங்க கொஞ்சம் கவனமா இல்லாட்டி உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், கண்டிப்பா வரும். ஜனனகால ஜாதகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணா கேது தசை நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நிச்சயம் அது வேலையை பார்க்கும். சோ அந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்க கேது தசையோ கேது புத்தியோ நடக்கிறவங்க கொஞ்சம் பெண்கள் சார்ந்த அமைப்புல எச்சரிக்கையா இருக்கிற துளாராசினர் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ராகுவும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா போறது கரெக்ட். அதாவது எதிர்பாலினத்தில் ஆணாக இருந்தால் பெண்களிடமும் பெண்ணாக இருந்தால் ஆண்களிடம் கொஞ்சம் கவனமா போறது நல்லது. இல்லாட்டி சேஃப்டி பத்தலன்ட்டு ஏதாவது ஒரு பாதிப்புகள் நிகழும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. வேலை வாய்ப்புகள்னு சொல்லப்படுற விஷயத்துல நிறைய துளாராசினருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பா வெளிநாட்டுல வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கும், வெளியூர்ல வேலை கிடைக்கும். சொந்த ஊர்ல இருக்காதீங்க, வேலை பார்க்கணும். தொழில்துறையை சொல்லல, வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு உள்ளவங்க வேலை பார்ப்பதற்கு வெளியில கிளம்புனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வேலை உண்டு. இப்ப மெட்ராஸ்ல இருக்கீங்களா பெங்களூர் போங்க, பெங்களூர்ல இருக்கீங்களா மெட்ராஸ் போங்க, இல்ல மெட்ராஸ் ஹைதராபாத் போங்க. சோ ஒரு ஊரை விட்டு வெளியில போங்க. ராகுவாக நீங்க மாறும் போதே இல்ல, ஊரை விட்டு வெளியில போனாவே நம்ம ராகுவா மாறிடுவோம். அப்படி போகும்போதுல உங்களுக்கு தொழில் சார்ந்த அமைப்பு, வேலை சார்ந்த அமைப்பு எல்லாம் பரிபூர்ண யோகத்தை கொடுக்கும். காரணம் என்ன, ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் தொழில் வேலை சார்ந்த அமைப்புகள்ல பரிபூர்ண அமைப்பை கொடுத்துட்டு தான் போவாரு. அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் நல்ல முறையிலே இருக்கு. அதுவும் குரு பார்வையோட இருக்கிறனால வெளிநாட்டுக்கு போகும்போதே தான் உங்களுக்கு பணம் கிடைக்கும். வெளி நீண்ட நாட்களாக வெளிநாடு போகணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். சரியா? வழக்கறிஞர்கள்னு சொல்லப்படுறவங்களுக்கா கொஞ்சம் நல்லா இருக்கு. ராசிக்கு எட்டாம் இடத்தை வந்து எந்த கிரகமும் இல்ல, சனி பகவான் பாக்குறாரு. சோ உங்களுக்கு வந்த கேசஸ் எல்லாம் டல்லு கேஸா தான் இருக்கும். டல்லு கேஸ் தான் சிவில் கேஸ் மாதிரி தான் நீங்க அட்டன் பண்ணுவீங்க. சோ அந்த கேசஸ் அட்டன் பண்ணி உங்களுக்கு தேவையானதை செஞ்சுக்கலாம். சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பூமி பாக்கியம் உண்டு, வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு உண்டு, அதே மாதிரி திருமண யோகம் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அதே மாதிரி வருமானம் இல்லாதவர்களுக்கு வருமானம் வரும். இந்த ராகு கேது பயிற்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வருமானமே வரும். நிறைய துளாராசி, அதாவது நிறைய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வருமானம் இல்லாதவர்களுக்கு வருமானம் வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு, வீடு மனை வாகனம் சார்ந்த அமைப்புலாம் நல்ல முறையில டெவலப் ஆகும். அதாவது ஒரு குறையும் இருக்காது. உங்களுக்கு வளர்ச்சியை மட்டும்தான் இந்த ராகு கேது பயிற்சி கொடுப்பாரே ஒழிய கெடுக்கிறதுக்கு உண்டான வேலை இல்லை. அதே மாதிரி ஜனன காலத்துல ராகு தசையோ கேது தசையோ, அதாவது செவ்வாய் தசையில தான் நீங்க பிறந்திருப்பீங்க. சோ ராகு தசை வந்து ஒரு ப இருபத்தோரு வயசுக்கு உட்பட்டவர்களுக்கெல்லாம் மேக்சிமம் ராகு தசை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கும்போது நீங்க புதுசா பைக் வாங்கலாம், இல்ல புதுசா வீடு உங்க புதுசா வீடு கட்டி கிரகப்பிரவேசம் ஏறலாம். அதாவது உங்க அப்பா வீடு கட்டியிருப்பாரு, நீங்க வந்து புது வீட்டுக்கு போற மாதிரி உள்ள தன்மை நிகழலாம். சோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா வகையுமே யோகமும் அனுகூலமும். அதாவது நான் சொன்னேன்ல, பிள்ளைகளால் பேரு, துளாராசி பிள்ளைகளால் பேரு. நீங்க துளாராசினர் இந்த நேரத்துல உங்க வீட்டுல இருந்தாங்கன்னா உங்க குழந்தைகளால உங்களுக்கு அற்புதமான பேரு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரியா? அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை உங்க நட்சத்திராதிபதியோட பயிற்சியை தான் இப்ப பேசிட்டு இருக்கோம். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல உங்க நட்சத்திராதிபதி இருக்கிறதுனால சகல விதத்துல ஏற்றம் தரம் தன்மையைத்தான் கொடுப்பாரு முதல்ல. அதாவது இன்னும் சொல்ல போனா வருமானம், அபல ஆசைகள் எல்லாமே நிறைவேற்ற தன்மையில கொடுப்பாரு. ராகு பகவான் நல்ல முறையில கொடுப்பாரு. கேது பகவான் என்ன பண்ணுவாருன்னா அதை நல்லா ஊக்குவிப்பாரு. எங்க பிரச்சனை வரும்னா லிமிட்டு அப்படிங்கிறத, இப்ப நமக்கு ஒண்ணு கிடைக்குது, பத்து ரூபா கிடைக்குது, அந்த பத்து ரூபாய பத்து பத்து ரூபாயா வாங்கி நூறு ரூபாய் சேர்த்துக்கலாம், தப்பு இல்ல. உடனே நான் நூறு ரூபாய் எடுத்துடணும் அப்படின்னு வச்சீங்க, அந்த அவல ஆசை ஆசை அதிகமா அந்த நேரத்துல தோணும். அதாவது இந்த நேரத்துல ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ண தோணும், கோல்டு அதாவது லாட்ரி டிக்கெட் போடலாம் தோணும், எளிதில் பணம் சம்பாதிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் தோணும். அதனால ஏமாந்து தான் போவீங்க. சோ கவனமா செலவு பண்ணீங்கன்னா பெரிய ஆள் ஆயிடலாம். பத்து பத்து ரூபாயா எடுத்தோம்னா பெரிய ஆளு. ஒரே அடியா வேணும் அப்படின்னு நினைச்சு மாறினீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். சோ ரொம்ப கவனமா பணத்தை கையாள வேண்டும். மத்தபடி சுப நிகழ்வுகள்னு சொல்லப்படுற விஷயங்கள்லாம் எதுவும் பெரிய நல்லது நடக்கிற மாதிரி உங்களுக்கு இல்ல, சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இல்ல. ஆஹ் அதே மாதிரி குடும்ப ஒற்றுமைக்கு நீங்க பாடுபடுறது நல்லது. குடும்ப பிரிவினை இருந்துச்சுன்னா குடும்ப ஒற்றுமைக்காக நீங்க பாடுபடுறது இந்த நேரத்துல நல்லா இருக்கும். சரியா? அடுத்தது விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நிறைய சிக்கல்கள் இருக்கும். வீண் விவாதங்கள்ல ஈடுபடுற மாதிரி இருக்கும். பயண அலைச்சல்கள் இருக்கும். அதே மாதிரி தேவையில்லாத வாக்குவாதங்கள், அதனால உங்களோட வேலை பறி போறது. அதே மாதிரி வழக்கு மன்றம் சொல்லப்படுற, நீதிமன்றம் சொல்லப்படுற கோர்ட்டுக்கு போறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நிறைய இருக்கு. இன்னொன்னு சொல்ல போனா விசாக நட்சத்திரக்காரர்களா இருக்கிறவங்க வழக்கறிஞர்களுக்கு இந்த நேரம் அற்புதமான நேரம். வழக்கறிஞர்களுக்கு, ஃபைனான்ஸ் துறையில இருக்கிறவங்களுக்கு, ஃபைனான்ஸ் வாங்கினவங்களுக்கு இல்ல, ஃபைனான்ஸுக்கு பணம் கொடுக்குறவங்களுக்கு, அதுக்கப்புறம் போலீஸ் இந்த மாதிரி அமைப்புல, அதாவது பிரச்சனைக்குட்பட்டவர்களோடு சேர்ந்து சுத்துறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஏன்னா அவங்க அவங்க எப்பவுமே பிடிச்சாலும் பிடிக்காட்டி அந்த நபர்களோட இருக்கணும். ஜனனகால விதியே அவங்க பிரச்சனைக்குட்பட்ட நபர்களோட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையில வந்தனால இதுல டாக்டர்ஸையும் சேர்த்துக்கலாம், அதனால பாதிப்பு இல்லை. சோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கும் போதுல இவங்களுக்கு தான் நல்லா இருக்குமே ஒழிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு கேது பயிற்சி அந்த அளவுக்கு முழுமையா பரிபூரணமா நல்ல முறையில இல்லை. சோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் பார்த்துக்கங்க. இது இல்லாம பார்த்தோம்னா வீண் பிரச்சனைகள்ல நீங்க மாட்டிக்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் இங்க தெளிவா பதிவிடுறேன். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.